எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கீச்செயின்ல பேமெண்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
நீங்க எப்படி பே பண்ண போறீங்க? கீ செயினா கோல்டு செயினா?
என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அட வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா? சூப்பர்.
பிரசித்தி பெற்ற வைணவ தலமான kumbakonam Sarangapani சுவாமி திருக்கோவிலில் தைப்பொங்கல் தேரோட்டம் நாள் 15/1/2024 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு மேல். அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச. சிவசங்கரி, உதவி ஆணையர் எஸ். சாந்தா. திருவிடைமருதூர் எம்எல்ஏ அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா, எம்எல்ஏக்கள் எம்பி பங்கேற்பு. தமிழக அரசின் தலைமை கொறடா கோவி செழியனின் திருவிடைமருதூர் எம்எல்ஏ அலுவலகத்தில் இன்று சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு 3 மதங்களை சேர்ந்தவர்களும் இந்த விழாவில் பங்கேற்றனர். சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக முன்பகுதியில் பானைகளை வைத்து பொங்கல் சமைத்து படைக்கப்பட்டது. திருவிடைமருதூர் தொகுதி எம்எல்ஏ கோவி செழியன் ஏற்பாடு செய்த இந்த விழாவில் kumbakonam தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன், மயிலாடுதுறை எம்பி ராமலிங்கம், திருப்பனந்தாள் ஒன்றிய திமுக செயலாளர் கோ. அண்ணாதுரை உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.